காலையில் வெந்தய களி கிண்ட போகிறோமா.
ம்.
அதுக்கு அரிசியும் இந்த வெந்தயமும் ராத்திரியே நான் ஊற வச்சுட்டேன்.
ம்.
அது ராத்திரி வந்து உங்களுக்கு காமிக்க முடியாது.
ம்.
இப்போ வந்து நான் காமிக்கிறேன்.
ம்.
அதை ஊற வச்சு இப்போ நான் மிக்சியில் அரைக்கிறேன்.
ம்.
மிக்சியில் அரைச்சி நான் கிண்டுறதை காமிக்கிறேன்.
ஆ, பண்ணுங்க. ஆ, எவ்வளோ அரிசி, எவ்வளோ இப்போ இதுமா?
நூ நூறு அரிசி, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், புழுங்கரிசி போடணும்.
ம். ஆ.
இட்லி அரிசி போட்டு நைஸாக அரைக்கணும்.
ம்.
இந்த அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள்.
ம், சரி.
இந்த ஊற்றுறேன் பாரு. நைஸாக அரைக்கணும்.
இருங்க இருங்க.
கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கிறணும்.
ம்.
கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு கிண்டணும். அப்படியே பந்து மாதிரி வரும். வயிற்று கடுப்பு, வயிற்றால் இது போகிறதுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. வெந்தயம் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. அதனால தான் நான் எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்ட்டு தான் நான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். இது மாதிரி துடுப்பில் வச்சு கிண்டணுங்க. துடுப்பு இல்லாதவங்க ஏதோ ஒரு ச கரண்டியை வச்சு கிண்டிக்கலாம். அதுக்காக துடுப்புன்னு சொல்லி செய்ய வேண்டியதில்லை. இது நல்லா கெட்டியான உடனே எடுத்து நல்லெண்ணெய் சர்க்கரை போட்டு சாப்பிடணும். வயிற்று கடுப்பு வயிற்றாலைக்கெல்லாம் காரம் போடக்கூடாது. கையில் தொட்டால் தொட தொட்டால் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு வேகணும். அப்படி வே தொட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதனால் எந்த தப்பும் இல்லை. ஊற்றி கிண்டிக்கலாம். கொஞ்சம் நேரம் வேக விட்டு
இது கிண்ட எவ்வளோ நேரம் ஆகுமா?
அது கெட்டியாகிற வரைக்கும் கிண்டணுமா. கெட்டியானோடனே ஆஃப் பண்ணிடலாம். கையில் தொட்டால் தொடாமல் நல்லா தொடாமல் இருக்கணும்.
ஒட்டாமல் இருக்கணும்.
ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் இருந்தால் இறக்கிடலாம். ஒரு கிளாஸ் அரிசி அரைச்சிக்கலாம். ஆனால் நைஸாக அரைக்கணும். புழுங்கரிசி தான். இட்லி அரிசி புழுங்கரிசி போட்டுக்கிறோம். பச்சை அரிசி போடக்கூடாது.
அடி பிடிக்காமல் கிண்டணும்ல.
ஆமாம், கொஞ்சம் வெந்தோடனே சிம்மில் வச்சுக்கிறோம். நல்லா அல்வா மாதிரி வந்துடும்.
அப்படியே சட்டிலே ஒட்டாது, அப்படியே உருண்டுட்டு வரும். பாருங்கள், நீங்கள் வேணுனாலும் அங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணி அளவாக வச்சுருக்கேன், கரெக்டாக இருக்கு. இப்படி சாப்பிடணும்.
ஆ சொல்லுங்கள்.
கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். அதுக்கப்புறம் எடுத்து சுட சுட சாப்பிடணும். ஏன்னா ஒரு அதுக்கு மேலே ஆனால் ஆறுனா நல்லா இருக்காது. சுட சுட நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ நம்ம இஷ்டம் என்னமோ அதெல்லாம் நம்ம நெய்யெல்லாம் ஆப்ஷன் தான், உங்கள் இஷ்டம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் நான் எடுத்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி இருக்கும்,
சூப்பர்.
அல்வா மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிண்ட வரும் வரணும் அது மாதிரி. இந்த பாருங்க.
இது சுகர்காரங்களுக்கு நல்லது தானே?
ஆமாம், சுகர்காரவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. ஆனால் சுகர் போட்டு ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், அதனால் எந்த இது இல்லை நமக்கு. இதெல்லாம் நம்ம இது பத்தியத்துக்கு தானே சாப்பிட்றது, உடம்புக்கு முடியாததுக்கு தானே சாப்பிட்றோம். இந்த பாருங்க, நான் பாருங்க, இதான் நான் சாப்பிட்னது. இதை நல்லா கிண்டிக்குவேன். நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம்.
சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்குது.
சரி.
Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.